வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆம்பூர் நகர துணைச் செயலாளர் எஸ்ஐஆர் பணிகளை ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி புதுமனை பகுதியில் ரபிக் தெரு பூத் முகவரி மற்றும் எஸ்ஐஆர் பணியினை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆய்வு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் நவீன், இணை செயலாளர் சரவணன், ஆம்பூர் நகர செயலாளர் மதன் ஆகியோரின் உத்தரவின் பேரில் புதுமனை பகுதியில் ரபிக் 149வது தெருவில் எஸ்ஐஆர் பணி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியினை ஆம்பூர் நகர துணைச் செயலாளர் TM Mukhtiyar Ahmed இப்பணிகளை ஆய்வு செய்தார். எனவே பூத் வாரியாக சென்று BLA 2வின் மேற்கொள்ளும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்து BLO கூறும் அறிவுரைகளை பின்பற்றுமாறு கட்சியினருக்கு எடுத்து கூறினார். மேலும் வாக்காளர் தீவிர திருத்த படிவம் நிரப்புவது, பாக முகவர்கள், பூத் குழு உறுப்பினர்கள் தங்களது நோட்டுகளை எவ்வாறு பூர்த்தி செய்தனர் என்று அவர்கள் மேற்கொண்ட பணிகளை பார்வையிட்டு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.